பாச மலர அந்த பவள மல்லிய, பாரிஜாத பூவ, அந்த மேகலைய இங்க கூட்டிட்டு வர்றேன். அது வரைக்கும் சத்தமே வரப்படாது. மேகலை, மணி மேகலை, பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க வெட்டு போகல.
இருக்காதுங்களா பின்ன?
சிரிடா சிரி.
திருமாவளவன் அவர்கள் சிறுத்தையாக ஆரம்பித்து கடைசியில் சிரித்து போயிருக்கிறார், அவ்வளவுதான்.
ஏப்பா வளைய விடுப்பா, அந்த சிலைய பார்ப்பா.
வளைய புறா
கடல் கண்ணியே கரையில வந்து தெரியுற மாதிரியே இருக்கு.
கடல் கண்ணிக்கு கால் இருக்காதடா, வாலு தான் இருக்கும்.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
காத்தடிக்கிற மாதிரி இருக்குது, மரமெல்லாம் அப்படிக்கா இப்படிக்கா அசைது, பூவெல்லாம் அதுவாவே உதிருதுடா. அப்படின்னா ஹீரோயின் வரப்போறான்னு அர்த்தம்டா.
ஏனென்றால் ஒரு சிறுத்தையாக நாங்க வந்து அதிமுகவை கூப்பிடுவோம், மாநாடு நடத்துவோம்.
What a brilliant point. லெக்சரர்னா அப்படி ஒரு மதிப்பு, லெசன்னா அப்படி ஒரு படிப்பு, ஸ்போர்ட்ஸ்னா அப்படி ஒரு துடிப்பு, பெண்கள்னா அப்படி ஒரு கடுப்பு, காதல்னா அப்படி ஒரு வெறுப்பு. மொத்தத்தில் அவன் ஒரு அற்புதமான பிறப்பு.
ஆட்சியில பங்கு கேட்போம் அப்படின்னு இடையில ஒரு சின்ன இடைச்செருகல் மாதிரி ஒரு வீடியோவை பரவ விட்டுட்டு அப்புறம் அதை அட்மிட் தான், நாங்க கிடையாது அப்படின்னு சொல்லி அதை விலக்கி விட்டு, ஆக இது ஒரு அப்பட்டமான ஒரு சினிமா மாதிரி ஒரு டிராமா நடைபெற்று கொண்டிருக்கிறது.
அப்புறம் நமக்கும் பேச்சு வரும்.
என்னடா வரும்? என்ன வரும்? என்னடா பேசுவ நீ?
போடி.
போடியா?
ஆக ஆரம்பிக்கும் பொழுது நாங்க அதிமுகவையும் கூப்பிடுவோம், எல்லாரையும் நாங்க கூப்பிடுவோம், நாங்க ஆளும் கட்சியை எதிர்த்து கூட மாநாடு நடத்துவோம் அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தவர்கள் அண்ணன் ஸ்டாலின், தலைவர் திருமாவளவன் அவர்கள் அண்ணன் ஸ்டாலினை பார்த்து விட்டு வந்த உடனேயே சிரித்து போய்விட்டார்கள்.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
என ஆக ஆரம்பமான மாநாடு அண்ணன் ஸ்டாலினை பார்க்கும்போது, முதலமைச்சர் ஸ்டாலினை பார்க்கும்போது சிரித்து போய், அதற்கு பின்பு மாநாடு நடைபெறும் பொழுது எந்த நிலையில் இது வரும்னு எனக்கு தெரியாது.
படுவா, நீ ரொம்ப தம் கட்டுற, அடக்குடா. இனிமே வார்த்தை உன் வாயிலிருந்து வரவே கூடாது.
நான் கேட்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தை மேடையில் வைத்துக் கொண்டு மதுவிலக்கை எப்படி பேச போகிறீர்கள்? என்ன கண்டனத்தை நீங்கள் தெரிவிக்க போகிறீர்கள்?
அரசியலுக்கு வந்துட்டாலே அமெரிக்கா, சீனா, பாகிஸ்தான் திட்டணும் ஜனங்க. அப்பதான் நம்மள அறிவாளி நம்புவாங்க.
அது மட்டும் இல்ல, இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மாநாட்டில் கலந்து கொள்வது என்றால், நான் ஒரு சின்ன கவிதை படித்தேன். அதாவது மரம் வெட்டும் கோடாரிகள் எல்லாம் மரம் வெட்ட வேண்டாம் என்ற மாநாட்டில் கலந்து கொண்டனவாம்.
உடைச்சு படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
இது ஒரு புது கவிதை நான் வரும்போது படித்தேன். அதே மாதிரி அதே மாதிரி இன்னைக்கு நீங்க என்ன அதே மாதிரி இன்னைக்கு மது விலக்கு வேண்டும் என்று இன்னைக்கு ஒரு தமிழ் பத்திரிகையில ஒரு அழகான ஒரு கார்ட்டூன் படிச்சேன். இந்த மது விலக்கு மாநாடுக்கு ஸ்பான்சர் யாருன்னா டாஸ்மாக் காரங்க தான் ஸ்பான்சர்ஸ். அதனால என்ன நடக்குது?
எவ்வளவோ கெட்டிக்காரத்தனமா இருந்து இந்த வகையில் நான் ஏமாந்துட்டேன்.
எப்படி?
ஆறு நாய்க்கு தான் மாப்பிள பிஸ்கட் பொண்ணு. இது லோக்கல் பார்ட்டி. ரெண்டு எலும்பு துண்டு வீசி இருந்தா கப்பு நடங்கிருக்கு.
ஒரு மதுவிலக்கு என்ற உயரிய கொள்கையை சுயநலத்திற்காக டிமாண்ட் செய்யணும்னு அப்ப சொல்றாங்க. அப்பவே கலைஞர் எங்களுக்கு பத்து சீட் கொடுத்தாங்க, இப்ப ஆறு சீட்டுன்னா கையெழுத்து வாங்கினாங்க, எங்க கொடி கம்பத்தை ஏத்த விட மாட்டேன்றாங்க, ஆக எங்களை போன்ற தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்ல.
எனக்கு வெறி வர்றக்குள்ள இங்க இருந்து போயிடுறேன்.
உங்களுக்கு வெறியும் தான் போவேன்.
வெறி வர்றதா?
இப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சீரிய சிறுத்தை அப்ப சீர ஆரம்பித்து அதுக்கப்புறம் முதல்வர் அமைச்சரை பார்த்த உடனே சிரித்து போயிருக்கிறது. இதுதான் இதுல இதுல ஒரு பெரிய இம்பாக்டும் ஒண்ணும் இல்ல, ஏதோ இடையில ஒரு சின்ன சலசலப்பு என்று தான் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இவனை கொன்னுடலாமா?
இந்த மதுவிலக்கு மாநாடு எந்தவித தாக்கத்தையும் தமிழக மக்களிடம் ஏற்படுத்த போவதில்லை.
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? பிச்சு போடுவோம் படுவாங்களா?
ஆனால் அவர்களின் நெருக்கத்தை நெருக்கலாக, எப்படி வந்து நாங்க நெருக்கமா இல்ல உங்களுக்கு நெருக்கம் கொடுக்க போறோம், நெருக்குதல் கொடுக்க போகிறோம் என்று விடுதலை சிறுத்தைகள் சொல்வதற்கு வேண்டுமானால் இது உதவிகரமாக இருக்கும், அவ்வளவுதான்.
நீங்க என்ன எந்த அளவுக்கு கெட்டவன் நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நான் நல்லவன்.
இன்னும் சொல்ல போனா மதுவிலக்கை நாங்கள் இன்னும் வேகமாக எடுத்து சென்றிருக்கிறோம். எங்களது கூட்டணி கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்து சென்றிருக்கிறது.
அடேங்கப்பா, இதுவரையா?
மூன்றரை வருடம் அண்ணன் திருமாவிற்கு மதுவை பற்றி யோசனை வரல, இன்னைக்கு திடீர்னு வந்துருச்சு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பக்கத்தில் வந்துவிட்டது.
உன் மேட்டர்ல டோட்டலா பவர் கட் இருக்க.
எல்லாவற்றிற்கும் இன்னொன்னு சொல்றாங்க, தேசிய மது கொள்கை வேணுமா?
சரித்தே டே ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட?
தேசிய குடிப்பதற்கு ஒரு கொள்கை வேணுமா? ஆக தேசிய படிப்பதற்கு ஒரு கொள்கை கொடுக்கும்போது அதை நாங்க ஒத்துக்க மாட்டோம்னு சொன்னீங்க.
என்ன பீலிங் பீலிங் ஒரே பீருது பீலிங்.
தேசிய கல்விக் கொள்கையை நீங்க ஒத்துக்கொள்ள மாட்டீங்க. இப்ப தேசிய மது கொள்கை கொடுத்தா மட்டும் உடனே ஒத்துக்குவீர்களா? உடனே உங்களோட மாநில உரிமைகள் எங்கே போகிறது, மாநில சுயாட்சி எங்கே போகிறது? ஆக சும்மா அந்த பந்தை அப்படி தூக்கி போட்டு பார்ப்போம் மத்திய அரசுல எப்போ மாதிரி அப்படின்ற ஒரு நாடகம் தான் நடந்து கொண்டிருக்கிறது.
உன் பேச்சுல திமிர் தெரியுது, உன் வேகம் எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனா வேகம் மட்டும் பார்த்தா தம்பி, விவேகமும் இருக்கணும், புரியுதா?
ஆக மதுவிலக்கு என்ற உயரிய கொள்கையை அப்பட்டமாக ஒரு நாடகமாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் எங்களது கருத்து.
என்னடா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? என் ஆளை பார்த்தா உனக்கு அப்படி தெரியுதா, இல்ல என்ன பார்த்தா இப்படி தெரியுதா? பிச்சு புடுவோம் பிச்சு போடலாங்க.
நாங்க யாருக்குமே வாழ்த்து சொல்ல, இப்ப நான் அண்ணன் ஸ்டாலின் மாதிரி இல்ல, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன், இல்ல பெரியார் கொள்கைக்கு நாங்கள் எதிராக இருந்தாலும் தம்பி கருப்பு சட்டை போட்டு நீங்கள் கேட்பதெல்லாம் நாங்கள் காவி கொடியை ஏந்துபவர்கள் வாழ்த்து சொல்வதில் தவறில்லை.
அவளும் பெண் தானே, அவளுக்கும் அச்சம் மடம் நாணம் அப்புறம் என்ன பயிர்ப்பு இதெல்லாம் இருக்கத்தானே செய்யும்.
அதனால் கருப்பு சட்டை போட்டிருப்பவர்கள் அவர்களுக்கும் காவிகளின் வாழ்த்துக்கள்னு சொல்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போய் சாம்பார் சோறு தின்னு போ.
அதே மாதிரி இன்னைக்கு மதுவிலக்கு நம்மளால கொண்டு வர முடியாது, ஆனா மதுவிலக்கு மாநாடுல நம்ம கலந்து கொள்வோம் அப்படின்னு சொல்பவர்களும் அவர்கள் தான்.
உன் கோமனை காத்துல பறக்குதுன்றக்காக என் கோமனத்தை பறக்க விட ஆசைப்படுற பத்தியா?
ஆக இன்று தேர்தல் என்றாலே தேர்தல் அரசியலை மட்டும் நோக்கி அது வந்து மணி பவர் மசில் பவரை வைத்து எப்படி வெற்றி பெற முடியும் என்ற ஒரு கொள்கையை கொண்டவர்கள். அதனால் எங்களை பொறுத்த மட்டில் தேசிய கொள்கையோடு கூடிய மாற்று அரசியல் சக்தி தமிழகத்தில் வர வேண்டும் என்பதையும் அவர்கள் இந்த விழா கொண்டாடும் பொழுது நாங்கள் இன்னொரு உறுதிப்பாட்டை எடுக்கிறோம்.
நேத்து நைட்டு நான் பல லாங்குவேஜ் படம் பார்த்துட்டேன். எல்லா படத்துலயும் இந்த சீன் வருது.
திராவிட அரசியலை தாண்டி திராவிட மாநில அக்கறையோடு கூடிய தேசிய அரசியல் இன்னும் அதிகமாக வேகம் எடுக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் உணர்கிறோம்.
கடவுளே கடவுளே.
இல்ல, அதைத்தான் நான் இப்ப சொல்ல வந்தேன். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழக சாயலில் இன்னொரு அரசியல் கட்சி தேவையில்லை. தேசிய சாயலில் தான் இனிமே மாற்றி வர வேண்டும். நாங்க ஒருவேளை தம்பி விஜய் வேற மாதிரி போவாரோ பயணிப்பாரோ நினைச்சு கொண்டிருந்தேன்.
ஏன்பா என்ன பார்த்தா என்னன்னு தோணுது உனக்கு? இல்ல என்னன்னு தோணுதுன்னு கேக்குற. நீ சும்மா இருப்பா. இங்க பாத்தியா, இவன் என்ன ஒரு மாதிரி பாக்குறான், அவன் என்ன ஒரு மாதிரி பாக்குறான். இத பாத்தியா, அவன் குரு குரு குருன்னு ஏதோ மாதிரி பாக்குறான்.
ஆனா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே நான் இப்படிதான் அப்படின்னு ஒரு கொள்கை அவரு விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாததும் இருமொழி கொள்கை. நான் தெலுங்கானால இருக்கும்போது தம்பி விஜயோட படங்கள் தெலுங்கில் வெளிவந்தது, தெலுங்கில் விழாக்கள் கொண்டாடப்பட்டது. ஆக உங்களின் வியாபாரத்திற்கு பல மொழி தேவை.
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
நான் கூட இது வந்து இருமொழி கொள்கைக்குள்ள வருமா மும்மொழி கொள்கைக்குள்ள வருமா அப்படின்னு எனக்கு தெரியலன்னு சொன்னேன்.
அட பாவி, என்னடா சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
அதுல இருமொழி கொள்கை தம்பி விஜய் வந்து அப்ப நான் நான் தமிழ்நாட்டுல மாத்திரம்தான் என்னோட படம் ஓடும், வேற எங்கேயும் நான் வந்து என்னோட படம் மொழி மாற்றமே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. இல்ல,
இவன் நம்மள புது ஆங்கில டீல் பண்றானே.
யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோன் பாரதி சொன்னார். ஆக பாரதி தமிழை குறைத்து மதிப்பிட்டாரா? பதினெட்டு மொழிகளுக்கு மேல கற்றுக்கொண்டார்.
Okay okay. Wow.
ஆக இன்னொரு மொழியை கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள தமிழ் மேன்மை அடையுமே தவிர தமிழ் குறையாது என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன்.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
ரெண்டு பேரும் விடுவாங்களா? திராவிட முன்னேற்ற கழகம் விடுவாங்களா நான் கேட்கிறேன்.
Nice smile. No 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 no. உணர்வுகளை கட்டுப்படுத்தணும், இப்படி எல்லாம் அவசரப்படக்கூடாது.
சினிமாயே திரைப்படத்தையே திரையிட விட மாட்டேன்றாங்க, ஒரு மாநாட்டை நடத்த விட மாட்டேன்றாங்க.
இல்லை, நாங்க எங்கள் கட்சி தலைமையில கூட்டணி அமைப்போம். எங்களை மத்திய தலைமை தான் கூட்டணியை பற்றி முடிவு செய்யும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்ன அதிக நாட்கள் இருக்கிறது. இன்னும் இது மாதிரி அண்ணன் திருமா என்ன இன்னொரு பல்ட்டி அடிக்க போறாரு, தம்பி விஜய் என்ன நிறத்தை மாத்த போறாரு, இதெல்லாம் இன்னும் நிறைய நாள் இருக்கு. நிறைய விஷயங்கள். காலையில ஒரு மாதிரி இருக்காங்க, சாயந்தரம் ஒரு மாதிரி இருக்காங்க, இரவு ஒரு மாதிரி இருக்காங்க.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
இந்த சஸ்பென்ஸை முதலிலேயே உடைச்சிட்டாருன்னா என்ன பண்றது? அந்த சஸ்பென்ஸ் இல்லாத மாதிரி தான் எனக்கு தோணுது. அதே மாதிரி இன்னைக்கு நாங்க அண்ணன் ஸ்டாலின் மாதிரி இல்லை, எல்லா இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் நாங்க மிலாதி நபி வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இவன்பா நான் யாருன்னு தனக்கே தெரியாம சில ஜென்மங்கள் ஊருக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள பொதுவா அல்லக்கைன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அல்லக்கை தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.